நன்றிங்க, வணக்கங்க. இப்போ கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு இன்றைய கோச்சாரங்களில் எப்படி இருக்குது பார்ப்போம். ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்றைய தேதி. நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் வரை இந்த பலன் இருக்குது. குருவோட பயிற்சி, சனியோட பயிற்சி, இதை ஒட்டித்தான் அந்த பதில், ராகுக்கு இதை ஒட்டித்தான் அந்த பதில் இருக்குது. தனித்தனியாக கிரகத்தில் உள்ள லக்னாதிபதி இப்படி குரல் இப்படி இந்த கோச்சாரங்களை வச்சு பேசணும்னு நினைக்க வேண்டாம். பலன்கள் இப்படித்தான் வரும். நாங்கள் இப்படித்தான் பேசணும். லக்னத்தில் செவ்வாய் மிதுன ராசியாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு கன்னி ராசிக்கு போயிட்டோம். கன்னியா லக்னம் ஆயிடுச்சு. கன்னியா லக்னம் கன்னியா ராசியாக இருந்தாலும் இதுதான் பதில். இப்போ லக்னத்தில் செவ்வாய். இந்த லக்னத்துக்கு ஆகாதவன் செவ்வாய். அவன் லக்னத்தில் இருக்கான். அப்போ இந்த ஜாதகருக்கு தற்சமயம் அடிவயிறு தொந்தரவுகள் உண்டு, இடம் வீடுனால சிக்கல்கள் உண்டு. கன்னிராசிக்கு வெட்டி வீம்பு, கோபம், ரோசத்தினால இயங்கக்கூடிய யோகங்கள் உண்டு இந்த ராசிக்கு. இந்த கன்னிராசியுடைய மிகப்பெரிய யோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்தில் பியூனா வேலை செஞ்சாங்களோ அந்த இடத்துலயே மேனேஜராக வருவாங்க. எந்த பள்ளிகளில் வந்து படித்தாங்களோ அந்த பள்ளிகளில் ஆசிரியராக வருவாங்க. இப்படிலாம் கேட்குறோம் பார்த்தீங்களா, இங்கே தான் வேலை செஞ்சான், இந்த பட்டறைக்கே ஓனர் ஆயிட்டான், அவன்லாம் கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் எதுவாக இருந்தாலும் சமாளித்து நகர்ந்து கொடுத்து வேலை செய்யக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். புத்திசாலித்தனம். மிதுனம் சிஐடி அப்படின்னா இந்த கன்னி வந்து சிபிசிஐடின்னு சொல்லுவாங்க, சிபிஐன்னு சொல்லுவாங்க. அதனால் அதிகமான யாரையும் லேசாக நம்ப மாட்டார்கள், நம்ப மாட்டார்கள் ஜாதகத்துக்கு. அப்போ கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் இருப்பது கொஞ்சம் குறைவு. அப்போ கோச்சாங்க நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செவ்வாய் நகரும். இந்த செவ்வாய் நகர்ச்சி நகர்ந்தோன்னே சரியா போயிடும். செவ்வாய் அங்கே இருக்கிற வரை கன்னி ராசிக்கு எதுவுமே செய்ய முடியாது. அப்படியே பிரமிச்சிருக்கும். வீடு வாசல் வச்சுருப்பாங்க, வீட்டை மாற்ற முடியாது, அசைக்க முடியாது, இப்படி நின்றுட்டு இருக்கும். ரெண்டாம் இடம் சுக்கிரன். இந்த கன்னிக்கு எது ஆகும் எது ஆகாதுன்னா சுக்கிரன் நல்லா ஆவார். அப்ப சுக்கிரன் பத்துல போயிருக்கிறார். ரெண்டாம் இடம் பத்துல போனா பயணம் செய்யலாம், வாய் சொல்ல சம்பாதிக்கலாம், நெளிவு சிலிவா நைந்து கொடுத்து வேலை செய்து சம்பாதித்து விடுவார்கள். அப்ப காசு பணங்கள் செல்வங்கள் சேர்ந்து விடும் அந்த காலத்துல. மூணாம் இடம் செவ்வாய். அந்த செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறதுனால அண்ணன் தம்பி விரோதம் உண்டு, அண்ணன் தம்பி விரோதம் உண்டு.
ஜாதகருக்கு சகோதரனால் தவறுகள் ஏற்படும். சகோதரன் பேச்சை கேட்கறதுனால தவறுகள் ஏற்படும். அண்ணன் தம்பியை வந்து ஏமாத்தினான்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டங்கள் தான். அண்ணன் தம்பி சகோதர ஸ்தானங்கள் குடும்பத்தை பிரிக்கவில்லை, தயவுசெய்து நினைச்சுக்கோங்க. அண்ணன் தம்பி இப்போ ஒன்று சொல்றாருன்னா ஒரு பாதையை வச்சு தான் அந்த கடைசி முடிவு தெரியும். நடக்கக்கூடிய பாதை போயிட்டு இருக்கோம்னா கடைசி முடிவு தெரியும். இப்போ நடந்துட்டு இருக்கிறோம், இது நல்லா இருக்க நல்லா இல்லைன்னு எப்போ தெரியும்னா கடைசியில தான் தெரியும், ஆரம்பத்தில் தெரியும். அது மாதிரி இப்போ சகோதரர் காக்க காக்க காட்டக்கூடிய வழிகள் எதுவுமே சரியானதாக இருக்காது. சரி, நாலாம் இடம் குருஸ்தானம். நாலாம் இடம் குரு, குரு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துல இருந்த குரு நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. நாலாம் இடம் அதல பாதாளம், பத்தாம் இடம் ஜெனித் உச்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாலாம் இடத்துல உள்ள இடத்த பத்தாம் இடத்துல குரு பார்க்கிறாரு. ஒழுங்காக செய்து கொண்டிருக்கிற வேலையை விட்டு துறந்து வேற வேலைக்கு மாறக்கூடிய யோகங்கள் உண்டு. அதனால வேலையில் கவனம் தேவை, வேலையில் கவனம் தேவை. கிடைத்ததை வைத்து தற்சமயம் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். சரி, நல்லா இருக்கு. ஐந்தாம் இடம் சனி பகவான், ஐந்து குடையவன் ஏழு. இப்ப சனி பெயர்ச்சி வந்து மீனத்துல வச்சு திருக்கணித முறையில தான் பேசிட்டு இருக்கேன். அப்ப ஐந்து குடையவன் ஏழில், அப்ப ஐந்து குடையவன் ஏழில். அப்ப ராசிக்கு லக்கணமோ ராசியோ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரா, திருமணத்துல கொஞ்சம் தடை வரும், திருமண காலங்கள் தடை வரும். வயது முதிர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் சோம்பல் வரும். அப்ப நம்ம திருமணத்தை எச்சரிக்கையாக பண்ணிக்க வேண்டும். ஏழாம் இடம் வாடிக்கையாளர் இடம். தொழில் பண்ணக்கூடிய கன்னி ராசியா இருந்தா ஏழாம் இடத்துல தொழில், அந்த சனி பகவான் இருக்கிறதுனால தொழில் மந்தமாகும். சரி, இப்ப எட்டாம் இடம். எட்டாம் இடத்தை செவ்வாய் லக்னத்தில் இருப்பதால் உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும், அடி வயிறை கவனித்துக் கொள்ள வேண்டும். நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்காம இருந்தால் அடி வயிற்றுல பிரச்சனைகள் வந்துவிடும், கத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை வளர்ந்துடும். அதனால எட்டாம் இடம் அப்படி இருக்கு. ஒன்பதாம் இடம் கன்னிக்கு ஒன்பதாம் இடம், கன்னிக்கு ஒன்பதாம் இடம் ஜாதகத்துல பதினோராம் இடத்தில் இருக்கு. அப்போ ஒன்பது குடையும் பதினொன்னுல போனா நல்ல யோகம், ஒன்றும் கவலை கிடையாது. நல்ல ஸ்தானங்கள்ல நல்ல கிரகம் இருக்கு. ரைட். சுக்கிரன் அங்க இருக்காரு, உங்களுக்கு உங்க நீங்க ராஜா தான். சுக்கிரனுடைய பயிற்சி இருந்தாலும் அடுத்து பெரிய கிரகங்களுடைய வலுத்தரும். சரி, பத்தாம் இடத்ததி புதன் பனிரெண்டில், அது கொஞ்சம் நிலைப்பாடுகள் சரியில்லை. பனிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்காங்க, கேது இருக்கிறாங்க, கூட புதனும் இருக்காங்க. அப்போ புதன் கேது பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் ஜென்மம் இல்லைன்னு சொல்றாங்க, மறு ஜென்மம் கிடையாதுன்னு சொல்றாங்க பெரியவங்க. அதுக்கப்புறம் குரு போன ஜென்மத்துல குரு தான் இருக்கும் இடத்துக்கு முதல் இடத்துல வச்சு பார்க்கணும், கிரகங்களை பூரா ஒன்று அஞ்சு ஒன்பதுல வச்சு பார்க்கணும். இப்படி நிறைய ஒவ்வொரு விதங்க ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதமா எடுத்துட்டு இருக்காங்க. ராசிக்கு பன்னிரெண்டு கேது வந்துட்டா தற்பொழுது இவங்களுக்கு ஞான நிலை தான். சரி, பதினோராம் இடத்ததிபதி சந்திரன். அந்த சந்திரன் எங்க போறாரு? அப்ப லாபங்களை அதிகம் எதிர்பார்க்க முடியாது.
அதிகம் எதிர்பார்க்க முடியாது ஜாதகருக்கு. சரி, பன்னிரெண்டாம் இடம் சூரியன். சூரியன் கெட்டு விட்டது. சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரியாக வேலை செய்யாது. நன்றி, வணக்கங்க. அப்ப கன்னியா ராசிக்கு நல்லா இருக்கும்.